வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் இன்று தசை கூட்டமைப்பு பற்றி கூறுவதற்கு பிரியப்படுகிறது. மனித உடலில் 650க்கும் மேற்பட்ட தனித்தசைகள் எலும்பு கூட்டுடன் இணைக்கப்பட்டுள்ளன. எலும்பு கூட்டுல 650 தசை கூட்டுகள் இணைக்கப்பட்டுள்ளன. அதான் ஒரு அருமையான ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. எலும்பாலே கூடு கட்டி தசையாலே மூடி போட்டு உருட்டி உருட்டி புருட்டி எடுக்கிறான் கடவுள் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த எலும்பும் தசையும் சேர்ந்தாதான் இயக்கம். எலும்பு மட்டும் இருந்ததுன்னா இயக்கம் இருக்காது. இந்த இயக்கத்தை தர்றதுக்கு தசை தேவைப்படுது. தசையில் இருக்கக்கூடிய அந்த நார்கள் இருக்குல்ல, அதுதான் அதனுடைய அடிப்படை அலகு. அந்த தசை நார்கள், பல தசை நார்கள் இணைந்து தான் இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. கையை அப்படி மடக்கணும்னா அங்கே பல தசை நார்கள் சுருங்குது, நீட்டும்போது தசை நார்கள் நீளுகிறது. இந்த தசை மட்டும் இல்லைன்னா கையை மடக்க முடியாது, இப்படியே தான் இருக்கும், இப்படியே தான் போகணும். தண்ணிக்கு சாப்பிடணுன்னா இப்படியே தான், ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த அளவுக்கு உதவுறது தசை. அதனால தான் அதை ரொம்ப அற்புதமாக அதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு செல்லில் ஸ்க்ராட்ச் ஆனால் நம்ம எவ்வளோ பாதுகாக்கணும், ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சுன்னா மனசு எவ்வளோ வருத்தப்படுறோம். அந்த மாதிரி இந்த உடம்புல தோலில் எதுவும் ஸ்க்ராட்ச் ஆகாமல் பார்த்துக்கணும். அதனால தான் தாயுமானவர் அற்புதமான இந்த ஆவி உடல் அடங்கும் முன் சர்க்குருவை நாடி நலம் பெறுவது எக்காலம் அப்படின்னு சொன்னார். இந்த உடலமைப்பை பற்றி தெரிஞ்சிட்டாதான் உடலை கடந்து ஆன்மா பயணம் செய்யும் பொழுது மண்டலங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். மண்டலங்களுக்கும் உடலில் உள்ள உறுப்புகளுக்கும் உடல் இயக்கத்திற்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதை அறிய முடியும். எனவேதான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று சொன்னார்கள். ஐயா ராமலிங்க சுவாமி அழகாக சொல்வார், ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையை உண்ணவும் முடியாது, அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அயனண்டம் உற்ற கோடான கோடி திருகலூர் பல கோடி ஈசனா அண்டம் சதாசிவன் அண்டம் எண்ணிறைந்த சக்தி சக்தரன் அண்டம் உருவுரு இவ்வண்டங்கள் அத்தனையும் ஒரு சில ஒரு உருவுரு இவ்வண்டங்கள் அத்தனையும் ஒரு சிறு அணுக்களாக ஊடசெய்ய காண்கின்றேன் என்று நடராஜபதியில் பாடுவார். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ணவும் முடியா அவற்றின் ஓர் ஆயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடான கோடியே. திருகலுரு ஈசனா அண்டம் சதாசிவனண்டம் எண் நிறைந்த எண் இறந்த, என்னால் சொல்ல முடியாது, எண் நிறந்த அண்டங்கள். அப்படி இருக்கிற அண்டங்களை பற்றிலாம் நாம் உணரும்போது உடலுக்கும் அண்டங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை புரிவதற்கு உடல் அமைப்பை பற்றியும் உடல் அமைப்பிலே உள்ள ஓட்டங்களை பற்றியும் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. எனவே தான் தசை கூட்டமைப்பை பற்றி இயற்கை யோகா மையம் என்று சொல்லுகிறது, கூறுகிறது. இத்தசைகள் மனித உடலின் மொத்த எடையில் 40% இருக்கு. தசைகள் எலும்புகளோடு இணையும் பகுதிகள் அல்லது எலும்புகள் பிற தசை பகுதிகள் அனைத்தும் தசைகளை தோற்றுவிக்கும் இடமாகவும் புதிதாக தசைகளை சேர்த்து இணைக்கும் இடமாகவும் திகழ்கின்றன. இப்போ எலும்போட தசை இருக்குது, எலும்பு இல்லாத சில தசைகள் இருக்குது, அதெல்லாம் உறுப்புகளாக இருக்குது. இதயம், நுரையீரல், இரைப்பை, கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுகுடல், பெருங்குடல், மூளை, கண், நாக்கு, இதெல்லாம் எலும்பு இல்லாத தசைப்பகுதிகள் தான். அப்போ இந்த தசைப்பகுதிகள் தான் இயக்கத்திற்கு உதவுகிறது. இயக்கத்திற்கு ஆதாரமாக இருப்பது இழை. இந்த தசை நார்கள் சுருங்கும் தன்மை மூட்டுகளின் அசைவிற்கும் இயக்கத்திற்கும் ஏதுவாக அமைகின்றது. இல்லைன்னா அந்த மூட்டுகள்லாம் வந்து அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் போயிடும். மூட்டுக்கள் நம்ம உடம்புல எங்கெங்கே கழுத்தில் இருக்குது, தோள்பட்டையில் இருக்குது, இடுப்பில் இருக்குது, முட்டியில் இருக்குது, கணுக்காலில் இருக்குது. இதெல்லாம் அந்த கழுத்து இயக்கத்துக்கும் தோள்பட்டை இயக்கத்திற்கும் இடுப்பு இயக்கத்திற்கும் முட்டி இயக்கத்திற்கும் முழங்கால் இயக்கத்திற்கும் இந்த தசைகள் தான் ஒத்துழைக்கின்றன. அதனால தான் மேலே தசையில் அடிபட்டுடுச்சுன்னா அந்த முட்டி வலிக்கிற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக முட்டி வலிக்கலை, தசையில் பாதிப்பு இருக்கிறதுனால தான் முட்டி அங்கே வந்து சேர்ந்து இணைந்து செயல்பட முடியல. எனவே தசைகளை பாதுகாக்க வேண்டியது கடமையாகிறது. இந்த தசைகள் சின்ன பொருள் எடுக்கிறதுலேருந்து பெரிய பொருளை தூக்குவது வரையில் தசையினுடைய உதவி நமக்கு தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தசை மனித உடலில் எலும்பு தசை, ஸ்கெலிட்டல் மசில்ஸ், மென் தசைகள், ஸ்மூத் மசில்ஸ், இதய தசைகள், கார்டியாக் மசில்ஸ் என்று மூன்று பெரும் பிரிவுகளாக இருக்கின்றன. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம். அருட்பேராற்றல் கருணைக்கு நன்றி.